ஹாய், இது Ammavin Gramathu Samayal. இன்றைக்கி நம்ம இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு, நான் கடையில் கொழுக்கட்டை மாவு வாங்கி வச்சுருக்கேன். ஒரு கப்பு, அதே கப்புக்கு முக்கால் கப்பு மண்டவெல்லம் நல்லா தட்டி இப்படி நுணுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம், இப்படி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சிறுபருப்பு, அதையும் நெய்யில் லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கணும். கொஞ்சம் சுக்கு, எள், கருப்பு எள் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை எள் போட்டுக்கலாம், ஏதாவது ஒரு எள் கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன் அதையும். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் கடாய் காய வச்சு நம்ம இந்த பச்சரிசி மாவை லைட்டாக வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும். இது நல்லா வறுத்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதை ஆற வச்சுப்போம். மாவை வறுத்து ஆற வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். நம்ம இந்த இதே கப்புட்டு தான் ஒரு கப்பு மாவு எடுத்தோம். அதில் முக்கால் கப்பு மண்டவெல்லம், அதில் ஒரு கப்பு தண்ணி, நல்லா கரைச்சி விட்டுப்போம். நல்லா கரைஞ்சால் போதும், பாகு பதம்லாம் வேண்டாம், நல்லா கரையட்டும். நம்ம போட்ட மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. லைட்டாக கொதிக்க விடுவோம். வடிகட்டின பாவு லைட்டாக கொதிக்கட்டும், ரொம்ப பாகம் ஆக வேண்டாம். நம்ம இதில் இப்போ ஏலக்காய் தேங்காய் எல்லாம் வறுத்து வச்சுருக்கிறத இதில் போட்டுக்கலாம்.
நல்லா கொதிச்சுட்டு இதில் இப்போ மாவு போட்டு நம்ம கிண்டிப்போம். மாவை லைட்டாக அப்படி போட்டுகிட்டே கிண்டிக்கலாம். நம்ம நல்லா தண்ணி இஞ்சி நல்லா கிண்டியாச்சு. இதில் கொஞ்சம் நெய் விட்டுப்போம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இதை இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இந்த மாவு லைட்டாக ஆறிட்டு நம்ம லேசாக கையில் நெய் தடவிக்கலாம். ரொம்ப ஆறக்கூடாது, லைட்டாக சூடு இருக்குது பாருங்க. ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து லைட்டாக அப்படியே உருட்டிட்டு அப்படி நமக்கு சின்னதாக வேணால் சின்னதாக வச்சுக்கலாம், பெருசாக வேணால் பெருசாக வச்சுக்கலாம். இப்படி நம்ம எல்லா மாவையும் உருட்டிப்போம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இதை நம்ம இப்போ இட்லி சட்டியில் வச்சு அவிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி இட்லி சட்டியில் வாழை இலை போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம கொழுக்கட்டையை அடுக்கி வச்சுப்போம். நல்லா வாசமாக இருக்கும் வாழை இலை. குருத்தோலை கிடச்சா குருத்தோலை வச்சுக்கலாம்.
வச்சாச்சு. இப்போ இது மேலே நம்ம ஒரு இலை போட்டுக்கலாம். இப்போ இதை மூடிப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதை வேக விடலாம். இப்போ கொழுக்கட்டை நம்ம வச்சு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வெந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த இலையே நிறம் மாறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். அழகாக வெந்துருச்சு பாருங்க. ஒரு தட்டில் மாற்றிப்போம். ஒரு டேஸ்ட்டான இனிப்பு கொழுக்கட்டை நம்ம ரெடி ஆகிக்காச்சு பாருங்கள். அப்படியே சாஃப்டாக இருக்கும், நல்லா நல்லா சாஃப்டாக ஆகிட்டு பாருங்கள். நம்ம வந்து தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நமக்கு ஒரு கப் அரிசி மாவு, முக்கால் கப் மண்டவெல்லம், ஒரு கப் தண்ணி, இந்த அளவு வச்சு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வரும். நீங்களும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.